ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் சிக்கல் ஸ்டாலின். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அன்றைக்கி நான் சொன்னல சின்னதாக ஒரு நம்ம கொல்லையில் ஒரு அழகான பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிருக்கேன்னு சொன்னேன்ல, அதில் இந்த சுண்டைக்காய் செடி பூ வச்சுருக்கு பாருங்கள். இது பூ வச்சதுக்கப்புறம் காய் காய்க்கும். இந்த நம்ம சுண்டைக்காய் சாப்பிட்டோம்னா முக்கியமான பிரச்சனை, அதாவது மூல நோய் பிரச்சனை முற்றிலும் குணமாயிடும். சுண்டைக்காய் நீங்கள் பச்சையாகவோ இல்லை அதை பார்த்தீங்கன்னா வத்தலம் போட்டும் சாப்பிட்லாம். இல்லை பச்சையாக இருக்கும்போது அந்த சுண்டைக்காய் பறித்து நெய்யில் போட்டு நல்லா போட்டு வதக்கிட்டு நீங்கள் அப்படியே சும்மாவும் சாப்பிட்லாம், இல்லை சாப்பாடில் போட்டும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டீங்கன்னா உள் மூலம் வெளி மூலம் எந்த பிரச்சனையும் வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கொல்லையில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த கருவேப்பிலையும் போட்டிருக்கேன், அது நல்லா துளுத்து வருது பாருங்கள்.
சின்ன பதிவு
அடுத்து இது பாருங்கள் மருதாணி செடி. இந்த மருதாணி செடி இது பார்த்திங்கன்னா நாட்டு மருதாணி செடி. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த சும்மா கடையில் விற்கிற அந்த கோனெல்லாம் வாங்கி போடுறாங்க. அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல அப்புறம் தோல் வியாதி எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அலர்ஜி.
நீங்கள் அதெல்லாம் தவிர்த்துட்டு இதே மாதிரி மருதாணி அரைச்சி நீங்கள் கையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சூடுங்கிறதே வராது. உங்கள் கையை நல்லா செவரும், உடம்புல அந்த இந்த சொல்லுவாங்க உஷ்ணம்னு சொல்லுவாங்களா, அந்த உஷ்ணமே இருக்காது. அப்புறம் கை மற்றும் அந்த அந்த கால் அந்த இது பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் போட்டு நீங்கள் அன்றைக்கி நைட்டு படுத்து காலைல கழுவுனாவோட அந்த உடம்புல ஹீட்டுலாம் அப்படியே குறைஞ்சிரும். நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி முழுவீங்கள்ல, அதுக்கு போல் நீங்கள் ஃபுல்லாக மருதாணி போட்டாவே உங்கள் உடம்புல வந்து எந்த சூடும் இருக்காது. இது இந்த மருதாணி செடி பார்த்திங்கன்னா அந்த இந்த செடிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. போன வீடியோவில் சொன்னோம் பார்த்தீங்களா, சண்டிக்கீரை போத்து சொன்னோம்ல, அது ஊன்றப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலை, இதை ஊனிட்டேன் பாருங்கள். இன்றைக்கி தான் அதை ஊனினேன். இந்த சண்டிக்கீரை போத்து பதியம் போட்டிருக்கேன். அடுத்து பாருங்கள், அதே களையில் அப்படியே சின்ன சின்னதாக வெட்டி இந்த ஒரு இந்த ஒரு போத்து பதியம் போட்டிருக்கேன். அதேமாதிரி இந்த ஒரு போத்து பதியம் போட்டிருக்கேன். அது ஒவ்வொரு குழியும் பார்த்தா ரெண்டு ரெண்டு போத்து பதியம் போட்டிருக்கேன். மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பக்கத்தில் பெல் பட்டன் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye, see you.